எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம பார்க்க போறது லாஸ்ட் வீடியோ நான் ஒன்று கொடுத்துருந்தேன். அதாவது தொழுகையின் மூலம் நேர்வழியில் நிம்மதின்னு சொல்லிட்டு அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அதாவது அதில் நான் கொடுத்திருந்தேன் தொழுகையை பற்றி நான் கொடுத்திருந்தேன். அதில் சில பேர் கேட்டிருந்தாங்க, அதாவது கழா தொழுகைன்னு ஒன்று இருக்குது, அதே போல் சூரியன் உதித்த உடனே லுகா தொழுகைன்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம் சொல்லிட்டெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லா மெசேஜுக்கும் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் திருப்தி இருந்தது. ஏன்னா என்னுடைய வீடியோக்களை எல்லாரும் பார்க்குறீங்கன்ற ஒரு சந்தோஷம். நான் வந்து கொடுத்து கொண்டிருப்பது வந்து என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதாவது இது கட்டாயம் சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். ஆனா கட்டாயமா ஃபாலோ பண்ண நான் சொல்ல மாட்டேன். ஆனா நான் என்ன நன்மைகள் எல்லாம் நான் அடைந்தேனோ அந்த மாதிரி நீங்களும் அடையலாம் என்பதற்காக தான் இந்த வீடியோங்களை நான் கொடுத்துட்டு இருக்கேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது 5 நேர தொழுகையும் கடமையாக்கப்பட்டது தான், நமக்கு எல்லாருக்குமே கடமையாக்கப்பட்டது. ஆனா அங்க ஒரு இதை நம்ம யோசிச்சுக்கணும். கடமையேன்னு சொல்லிட்டு கடனுக்கேன்னு நம்ம தொழக்கூடாது. அதையே ஒரு சந்தோஷத்தோட நான் எந்த வகையான நன்மைகளை நான் அடைகிறேன் அதை வந்து மனசுல வைத்து கொண்டு தொழ வேண்டும். அதாவது நம்ம தொழறோம் இல்லையா, தொழும்போது ஒரு தொழுகையில, அதாவது ஃபஜ்ரா இருக்கட்டும், லோகரா இருக்கட்டும், அசரா இருக்கட்டும், எந்த தொழுகையா இருந்தாலும் சரியே, ஏதாவது தொழுகையில நம்ம கண்ணை மூடி தொழுகிறோமான்னு பார்த்தா கண்டிப்பா இருக்காது. அதே போல கண்ணை மூடிக்கிட்டு நம்ம துவா கேட்கிறோமான்னு சொல்லி கேட்டாலும் கிடையாது. அதாவது கண்மூடித்தனமான தொழுகையும் அல்ல, கண்மூடித்தனமான நம்பிக்கையும் அல்ல என்பதற்கு இது ஒரு உதாரணமாகும். இதை வந்து நான் ஒரு உதாரணமா நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அதாவது நான் தொழும்போது, அதாவது 5 நேரமும் கடமையான தொழுகை, கடமையான தொழுகை. ஏன்னா நான் ஒரு முஸ்லிம்னு சொல்றதுக்கே அந்த ஒரு தொழுகை தான். அதை நம்ம விட்டுறோம் இல்லையா, அதை விட்டுட்டா அல்லாஹ்க்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தேவையற்றவன், நம்மளுடைய இறைவன் தேவையற்றவன், நம்மளுடைய தொழுகை தேவையில்லை இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, அதாவது நம்ம அனைவரையும் படைத்தவன் இறைவன். அதுல இந்த 5 நேரம் தொழுதாலும் அல்லாஹ்க்கு பாதுகாப்பு அளிப்பவன், நம்ம தொழாம போனாலும் அல்லாஹ்க்கு பாதுகாப்பு அளிப்பவன்.
அதே போல நாம லேட்டா தொழுதாலும் அல்லாஹ் போதுமானவன். ஏன்னா அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் அவனுடைய கையில் இருக்கிறது இல்லையா? அதனால வேண்டி அது முடிஞ்சிருது. அதுக்கப்புறமேலு உடனே நம்ம கேட்போம், அதுலயும் நம்ம உள்ள ஒரு சிலர் கேட்போம், அவன் தேவையற்றவன் தானே, நான் தொழில்னாலும் பரவாயில்ல, அவன் பாதுகாப்பவன் தானே, ஏன்னா அவன் தானே படைச்சான், அதனால அவன் பாதுகாப்பான் சொல்லிட்டு தொழாமையே இருக்கலாம் இல்லையா? இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதே போல நான் நிறைய காரணங்களையும் நம்ம சொல்லுவோம். இல்ல நான் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கேன், அந்த நேரத்துல என்னால தொழ முடியல, அதே போல நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அதனால என்னுடைய பொழப்பே அதுதான், நான் பிழைப்பதற்கும் என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் நான் வண்டி ஓட்டினாதான் எனக்கு, அதனால என்னுடைய கரெக்ட் நேரத்துல என்னால தொழ முடிறதில்ல சொல்லிட்டு நிறைய காரணங்களை நம்ம சொல்லலாம். ஒரு சிலரை பார்த்தா நான் மன கஷ்டத்துல நிறைய இருக்கேன், அந்த கஷ்டத்துல எனக்கு தொழணும்னு தோண மாட்டேங்குது, எனக்கு வெறுப்பு தான் வருது சொல்லிட்டு நிறைய காரணங்கள் நம்ம வச்சிருக்கலாம். ஆனா அனைத்து காரணங்களுக்கும் மேலாக நான் கண்ட உண்மைகளை நான் இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். அதாவது நிம்மதி மட்டும்தான் கிடைக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது கூட சேர்த்து அந்த ஒரு டேஸ்ட், அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். நாம இப்ப கடைக்கு போறோம். கடைக்கு போயிட்டு ஒரு பழம் வாங்குறோம். பழம் வாங்கும்போது அதனுடைய அழகை பார்க்கிறோம். அதாவது அது நல்லா இருக்கா பழம் சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு நம்ம வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்த உடனே அந்த பழத்தை நம்ம சாப்பிடும் போதுதான் அதனுடைய ருசி நம்மளுக்கு தெரியும். வாங்கும் போது கூட அது நம்மளுக்கு தெரியறதில்ல. ஆனா அதை நம்ம சாப்பிடும் போது கண்டிப்பாக அதனுடைய ருசியை நம்மளால அறிய முடியும் இல்லையா? அதே போலதான் நம்ம தொழுகையை செய்ய தொடங்கும் போது தொடங்கினால் அந்த ருசி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்பது உண்மை. அதே போல அம்மாவா இருக்கட்டும், அம்மா அப்பா இல்லைன்னா ஒய்ஃபு, யாருன்னா ஒருத்தர் நம்ம கடைக்கு போகும்போது கடையில போய் இங்க பாருப்பா, அந்த கடையில போய் அந்த பாய் கடையில போய் கறி வாங்குங்க, அப்பதான் அது நல்லா இருக்கும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல ஏதாச்சும் ஒரு திங்ஸ் வேணும்னா இந்த கடைக்கு போங்க, அங்க போய் கேட்டீங்கன்னா அந்த கடையில இருந்து வாங்கிட்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு செயல். நான் வந்து போய் அந்த அவங்க சொன்ன கடையில இருந்து நான் வாங்கிட்டு வந்துருவேன்.
வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட கொடுப்பேன். அதே போல அவங்க சமைச்சிட்டும் சொல்லுவாங்க, பாத்தியா நான் சொன்னேன் இல்ல, அந்த கடையில வாங்கினாதான் டேஸ்ட்ன்னு சொன்னேன் இல்ல சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் நினைக்கலாம் இது வந்து ஒரு செயல், அவங்க சொன்ன இடத்துல நான் போய் வாங்கிட்டு வர்றதுங்கிறது ஒரு செயல் இல்லையா? அதே போல நான் வந்து அந்த கடைக்கு போகாம வேற கடைக்கு போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்கக்கிட்ட ஏமாத்திடலாம்னு சொல்லிட்டு நான் போய் வேற கடையிலேருந்து நான் வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனே அவங்க அன்னைக்கு அந்த கறி நல்லா இருக்கு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, உடனே சொல்றாங்க, பாத்தியா நான் சொன்னேன்ல அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன்ல, பாத்தீங்களா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நான் தவறு செய்து விட்டேன்ற ஒரு வருத்தம் என்னுடைய மனசுக்குள்ள இருக்கும். ஏன்னா நான் அந்த செயலை நான் செய்யல, ஆனா அவங்க வந்து என்ன புகழ்றாங்க, பத்தியா அந்த கடை, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த நம்பிக்கையினால நான் கரெக்டா அந்த கடையில இருந்தா வாங்கிட்டு வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா என் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும், ஐயோ நான் பொய் சொல்லிட்டேனே, அந்த செயலை நான் கரெக்டா பண்ணல, ஆனா எனக்கு கிடைச்சிருச்சு, ஆனா எனக்குள்ள அந்த ஒரு வருத்தம் இருக்கும் கண்டிப்பாக இல்லையா? அதனால வேண்டி இது வந்து ஒரு செயல். அதே போலதான் தொழுகை செய்யலினாலும் கடவுள் பார்த்துப்பான். ஏன்னா நம்மை படைத்தவன் அவன் பாதுகாத்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை இருந்தாலும் என்னுடைய மனசுல அந்த ஒரு கவலை, நான் தொழலையே என்ற ஒரு கவலை கண்டிப்பா. ஏன்னா நான் அந்த செயலை செய்யல, நான் செய்யாததுனால அந்த ருசியை என்னால அறிய முடியாது இல்லையா? அந்த செயலோடு சேர்த்து அந்த தொழுகையோடு சேர்த்து அந்த டேஸ்டையும் அதை உணரும் போதுதான் அதனுடைய மதிப்பே நமக்கு தெரிய வரும். இதை நான் உணர்ந்தேன். அதனாலதான் நான் இந்த தொழுகையை பத்தி நான் கொடுத்துக்கிட்டே இருக்கின்றேன். ஏன்னா அந்த தொழுகையில என்னெல்லாம் கிடைக்குதுங்கிறத பத்தி இன்னைக்கு நான் கூறப்போகின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது நான் முஸ்லிம் ஆனதுக்கு அப்புறமேலு எல்லாருக்குமே எதிர்ப்புகள்லாம் நிறைய வரும் இல்லையா? ஆனா என்னுடைய இதுல வித்தியாசமாக என் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது நான் அல்லாஹ் இடத்துல ஒப்படைத்து விட்டேன். அதாவது ஒன்ஸ் நம்ம கொடுத்துட்டோம்னா அல்லாஹ் அதை தீர்த்து வைப்பான் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, நான் தொழும்போது தொழுதுட்டு இந்த விஷயத்தை நான் சப்மிட் பண்ணிட்டேன், நான் கொடுத்து விட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான், அவன் பார்த்து கொள்ளுவான். அந்த நம்பிக்கையை என்னுள் விதைத்தவன் நம்ம இறைவன் தான்.
அது வேற யாருனாலையும் எனக்கு கொடுக்க முடியல. அதே போல அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்கள நான் மாத்தல, அவங்களுக்கு எதையும் நான் விலக்கி கூறவில்லை. இந்த காரணத்துக்காக நான் மாறினேன்னு சொல்லிட்டு கூட நான் சொல்லல, எதுவுமே சொல்லல. ஆனா அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆஹா இப்படி இருந்த பொண்ணு இப்படி மாறி இருக்காங்களே, அதனால வேண்டி அவங்களுக்கு வந்து அது ஒரு பாரமாவும் தெரியல, அத ஒரு பாவமாவும் அவங்க யோசிக்கல. நான் தொழ போனேன்னு சொன்னாக்க அம்மா அப்பா அவங்களே டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, உடனே குறைச்சிருவாங்க. அப்ப எனக்கு என்னுள்ளே ஒரு சந்தோஷம், என் இறைவன் எவ்வளவு மிகைத்தவன் பார் என்பதை என்னால் காண முடிகிறது இல்ல. அதனால வேண்டி மிகவும் சந்தோஷப்பட்டிருக்கேன். அதே போல நான் வீடு கட்டி முடிச்ச உடனே நான் ஒரே ஒரு ஃபேமிலி, எனக்கு ஒரே ஒரு முஸ்லீம் ஃபேமிலி தான் தெரிஞ்சிருந்துச்சு. அதனால அவங்கக்கிட்ட போய் நான் சொன்னேன், இது போல வீட்டுக்கு குடி போக போறேன், அதனால வாங்க சொல்லியிருந்தேன். ஆனா அன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுல பாத்தீங்கன்னா வீடு முழுக்க நிறைஞ்சிருந்தாங்க, முஸ்லிம்ஸாவே இருந்தாங்க. தொழுகையின், அதாவது ஜமாத்து தொழுகைய ஜமாத்து தொழுகையாவும் தொழுதாங்க. அதே போல அசரும் ஜமாத்து தொழுகையாக அந்த வீட்டுல நின்னு தொழுதாங்க. அப்ப எனக்கு கூட பிறந்த அண்ணா சொல்லிட்டு போன வார்த்தை, நீ தனி தனி ஒருத்தின்னு நான் நினைச்சேம்மா, ஆனா உனக்கு நிறைய பேர் இருக்காங்க சொல்லிட்டு போனாங்க. அப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா என்னுடைய அல்லாஹ் நிறைய மிகைத்தவன், அதாவது ரொம்ப மிகைத்தவன் என்பது எனக்கு தெரிஞ்சது. அதே போல அப்பா வந்திருந்த எல்லாரும் வந்திருந்தவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே என்னுடைய அப்பா சொன்ன வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடை என் பொண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்தாங்க, என்னுடைய பொண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்த வீடு, என்னுடைய பொண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்த வீடுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொன்னாங்க. அப்ப என்னுடைய மனம் திருப்தி அடைந்தது. நான் தொழுத தொழுகைக்கு எனக்கு அல்லாஹ் விடை கொடுக்கின்றான். அதாவது நான் சொல்லல யாருக்கிட்டையும் போய், ஆனா நான் தொழுவதும் நான் வைத்திருக்கிற நம்பிக்கையையும் பார்த்த என்னுடைய அப்பா கூறுவதை, அதுதான் அப்பா முஸ்லீம் ஆகல, ஆனா இருந்தா கூட அத்தனை பேருக்கிட்டே கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க. அதுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குதுங்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு. அதே போல மற்றவர்கள் எனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் போது வாய் விட்டு அழ முடியாம வாய் பொத்தி அழுத நாட்களும் நிறைய இருக்கு. அந்த நேரத்துல நான் அல்லாஹ் கிட்ட தொழுகையின் போது அதை கேட்பேன், அல்லாஹ் இதை மறக்க வச்சிருடா அல்லாஹ், எனக்கு இது நினைப்புல வேண்டாம் சொல்லிட்டு கேட்பேன். அதே போல அதை மறக்கிற சான்ஸையும் எனக்கு அல்லாஹ் கொடுத்ததுண்டு. அதையும் நான் அனுபவித்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எனக்கு அடுத்த தொழுகை எப்பொழுது வரும் என்று என்னுடைய மனம் நாடும். அதை ஒவ்வொருத்தருக்கும் அந்த நிலைமை கிடைக்கணும்னு சொன்னா அந்த நேரத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால், தொழுது பார்த்தால் கண்டிப்பாக அதை உணர முடியும் என நான் நினைக்கின்றேன். அதே போல ஒரு சிலருக்கு நாம சொல்லுவோம், அதாவது பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், போய் தொழுப்பானுவோம். அவங்களுக்கு கோபம் வரும். கண்டுக்க வேண்டாம், கண்டுக்க வேண்டாம். ஏன்னு சொன்னா ஒன்னொன்னுமே அடுத்தடுத்து அவர்களுக்காகவே தோணும். அதே போல இன்னொரு இடத்துல இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும். அதாவது அப்பா அம்மாவினுடைய துவாக்கள் பிள்ளைகளுக்கு போய் சேரும், அதே போல பிள்ளைகள் செய்யற துவாக்கள் அப்பா அம்மாக்கு போய் சேரும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அல்லாஹ்கிட்ட சப்மிட் பண்ணிட்டா போதும், அந்த பிள்ளை தானாக வழிக்கு வந்து விடுவார்கள். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்ல தோளுக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறமேல என்னால அவங்கள மிரட்டி போய் தொழ செய்ய முடியலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சமாதானப்படுத்திக்கிறதுக்கு தான். உடனே அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம், இல்லையா அவங்க இருக்கிற நேரத்துல நம்ம தொழ ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக அவர்களும் தொழுவார்கள். ஏன்னா அந்த ருசியை அவங்க அறிய மறந்துடுறாங்க. அதனால வேண்டிதான் அவங்கனால தொழ முடியறதில்ல. அதே போல இன்னொன்னு அல்லாஹ் கூறியிருப்பது, அதாவது என்னுடைய பாதையில வர்றவங்களை வழி தவற விட்டுட மாட்டேன் சொல்லிட்டு நம்மளுக்கு வாக்கு அளித்துள்ளான். குரான்ல நம்ம இத படிக்கலாம். ஆனா இந்த நம்பிக்கை எப்ப வருதுன்னு சொன்னா, இந்த நம்பிக்கை தொழுகை நடத்தும் போது மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நான் தொழாம இருக்கும்போது இந்த நம்பிக்கை வராது. ஆனா நான் தொழ ஆரம்பித்தால் இந்த நம்பிக்கை கண்டிப்பாக நாம பெற முடியும் என்பதும் உண்மை. அதே போல இது சொன்னாங்க, கேட்டிருந்தாங்கல்ல, லுகா தொழுகை, சூரிய உதயம் ஆயினதுக்கு அப்புறமேலு தொழுகிறதுக்கு வந்து லுகா தொழுகைன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதே போல கழா தொழுகை, அதாவது விடுபட்ட தொழுகையை நம்ம தொடறதுக்காக கழா தொழுகைன்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கடமையான தொழுகையை முதல்ல ஆரம்பிச்சுக்கலாம். நான் கொடுக்கிற வீடியோக்கள் அனைத்துமே, நான் தொழுகையை பத்தி நான் சொல்றது அனைத்துமே தொழாமல் இருப்பவர்களுக்காக நான் கொடுக்கப்படும் வீடியோக்கள். அதாவது தொழுகையினுடைய அருமையை, அதனால பெறும் நன்மைகளையும் அறியாமல் இருக்கும் பரிதாபத்திற்குரியவர்களுக்காக நான் கொடுக்கப்படும் வீடியோக்கள். ஏன் சொன்னா அறியாமை என்ற பரிதாபத்தில் அவர்கள் மிதந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் உண்மை. அதே போல இந்த கழா தொழுகைன்றது வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஹஜ் டியூட்டி பண்ணும்போது அதை சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு ஒரு விஷயமா அதுல இருக்கு. நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இந்த கழா தொழுகைங்கிறது எப்படின்னு சொன்னா, நான் இப்ப விட்டுட்டேன், அதை வந்து நான் ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு நேரத்துல நான் தொழுறதுக்கு பேரு கழா தொழுகைன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன் பாருங்களேன். எக்ஸாம்ல போய் எக்ஸாம் எழுத போறோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து 5 கொஸ்டின் வந்து கட்டாயம் இருக்கு. ரெண்டாவது பி பார்ட்லயும் கட்டாயம் இருக்கு. சி பார்ட்ல வந்து 6 கொஸ்டின் கொடுத்துக்கிட்டு 5 கொஸ்டின் பண்ணா போதும்னு இருக்கு. ஓகேங்களா? இப்ப நானு இந்த 5 கொஸ்டின் என்னால பண்ண முடியல, அதுல விட்டுடுறேன். அதே போல ரெண்டாவது பார்ட்ல வந்து பி பார்ட்லயும் என்னால முழுசா அது எனக்கு தெரியல, நான் விட்டுடுறேன். ஆனா தேர்டு பார்ட்ல 6 கொஸ்டின் கொடுத்து 5 கொஸ்டின் தான் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா நானு இல்லை, அது ரெண்டுத்துலயும் நான் விட்டுட்டேன், இல்லை எனக்கு தெரியல, அதனால இதுல 6ஐயும் நான் பண்ணுவேன், எனக்கு மார்க் கொடுக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா நம்மை அறிந்தவன் அல்லாஹ், முற்றில் நான் நினைக்கிறதையும் அறிஞ்சவன் அல்லாஹ் இல்லையா? நான் சோம்பேறித்தனமாக இருந்துட்டு நான் ஒவ்வொரு நாளும் காரணத்தை சொல்லிட்டு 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 கழா தொழுகைன்னு இருக்குல்ல, அதனால நான் தொடரேன்னு சொன்னா அது நியாயமா? ஆனா அந்த இடத்துலயும் அல்லாஹ் மிகைத்தவன், ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் அல்லாஹ் போதுமானவன். ஆமாவா இல்லைங்களா? ஆனா அந்த இடத்துல அல்லாஹ் போதுமானவன், அது எப்ப தெரியும் நமக்கு? மறுமை நாள்ல தெரியும் இல்லையா? ஆனா அதுக்கு நடுவுல அந்த ருசின்னு ஒண்ணு இருக்கே, அதை ஏன் நாம அனுபவிக்காம போகணும்? பிறந்து விட்டோம். அதாவது நமக்கு உயிர் கொடுத்தவன் அல்லாஹ். அந்த உயிரோடு இருக்கும் போது இவ்வுலகத்திலேயும் நம்மால நன்மைகளை ருசித்து ரசித்து வாழ முடியும் இல்லையா? அதை ஏன் நம்ம விட்டுவிட வேண்டும்? அதை அனுபவித்துக் கொண்டே நேர்வழியில போகலாம் இல்ல? அப்பதானே நமக்கு இந்த மாதிரி நம்ம தொழும் போது நமக்கு நேர் பாதையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கானே. அதாவது தொழாதவர்களுக்கும் அவனே போதுமானவன், தொழுபவர்களுக்கும் அவனே போதுமானவன் இல்லையா? ஆனா விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் காட்டி கொடுத்தவன் நம் இறைவன் தானே. அந்த விதியின் படி நடக்கிற எல்லா கஷ்டத்திலிருந்தும் நம்மளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றால் நாம் இறைவழியை நாட வேண்டும் அல்லவா? அதற்கு ஒரே ஒரு வழி என்ன, ஆயுதம் என்ன? தொழுகை தானே. அந்த தொழுகையின் மூலம் எல்லா வகையான நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு நிம்மதியோடு வாழலாமே. கஷ்டங்கள் இருக்கு, ஆனா அந்த கஷ்டத்தின் போது அல்லாஹ்விடம் நாடி கேட்கும் போது அந்த கஷ்டங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும் அல்லவா? எனக்கு வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, அதனால நான் படுத்துக்கிட்டு இருக்கேன், தூங்கிக்கிட்டு இருக்கேன் சொல்லிட்டு தூங்கிக்கிட்டே இருந்தா எப்படி கிடைக்கும்? முயல வேண்டாவா? 5 நிமிஷம் நின்னு நம்மளால தொழ முடியல. 8 மணி நேரம் 10 மணி நேரம் எந்த நம்பிக்கையில வேலை செய்வோம்னு நீங்க நம்புறீங்க? எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்னால தொழ மனசு இல்லாம நான் படுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. ஒரு சிலர்கிட்ட இருந்து நான் கேள்விப்படுறேன், எப்படி முடியும்? எப்படி வேலை கிடைச்சிச்சுன்னா வேலை செய்ய முடியும் நம்மளால? ஏன்னா இந்த 5 நிமிஷத்தை நம்மளால ஒதுக்க முடியலையே. அந்த 5 நிமிஷத்தை ஒதுக்கி பார்த்தால் அப்பொழுது நமக்கு தெரியும் அல்லாஹ் எவ்வளவு மிகைத்தவன், நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பவன், நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பவன். அதாவது ஃப்ரெண்டுகிட்டயோ இல்ல அப்பா அம்மா கிட்டயே போய் நம்மளுடைய கஷ்டங்களை சொன்னாலும் தீர்க்க முடியாத சில விஷயங்களை தீர்த்து வைப்பவன் தான் நம் இறைவன். அதனால கட்டாய தொழுகையை, அதாவது கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழ ஆரம்பித்தால் போதும், நஃபிலான தொழுகையும் சுன்னத்தான தொழுகையும் தானாகவே நமக்கு தொழ தோன்றிவிடும் என நான் நினைக்கின்றேன். ஒன்னும் இல்லை, ஹஜ்ஜுக்கு, அதாவது ஹஜ்ஜு முடிஞ்சு 4 மாசம் இப்ப ஆகுதா, ஹஜ்ஜுக்கு முன்ன வரைக்கும் 5 தொழுகையை முடிச்சதுக்கு அப்புறமேலு, இஷா முடிச்சதுக்கு அப்புறமேலு ஒவ்வொரு நாளும் நான் சந்தோஷப்பட்டதுண்டு. ஆஹா, ஒவ்வொரு நாளையும் 5 தொழுகையோட என்னால முடிக்க முடியுதேன்னு நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்கு அப்புறமேலு தோணுச்சு, வித்ருன்னு ஒரு தொழுகை இருக்கே, அதை முடிச்சிட்டுனா ஒரே ஒரு தொழுகை தானே, ஒரே ஒரு ரக்கா தானே, அந்த ஒரு ரக்காத்தை முடிச்சிட்டுனா என்னுடைய ஒரு நாள் பலனை என்னால அடைய முடியுமேன்னு சொல்லிட்டு இந்த ஹஜ்ஜில இருந்து கரெக்டா அந்த வித்ருவும் சேர்த்து முடிக்கிறேன். அந்த எண்ணம் எனக்கு எப்படி வந்துச்சு? யாரு சொல்லியும் வரல, என் அல்லாஹ் காட்டிய வழி அது. ஒவ்வொரு, அதாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து விட்டு விட்டு தொழுதேன், அதுக்கப்புறமேல கரெக்டா 5 நேர தொழுகையும் முடிச்சேன். அதுக்கப்புறமேல வித்ரோட முடிச்சாதான் ஒரு நாள் தொழுகை ஃபுல்லாவே முடியுதுன்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது எப்படி சேர்த்தேன்? அந்த ருசியை அறிந்தேன், என்னெல்லாம் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்பதை உணர்ந்தேன், அதனால தொடர்ந்தேன். லுகா தொழுகை, லுகா தொழுகைன்றது நஃபில். அதே போல சுன்னத்தான தொழுகைன்றது ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னாடி தொடருது இல்லையா? இது வந்து நன்மைகள், 2 தொழுகையிலையுமே நமக்கு நன்மைகள் உண்டு, நன்மைகள் உண்டு. ஏன்னா அல்லாஹ் போதுமானவன் அதுக்கு. இது வந்து நபி வழி, அதாவது சுன்னத் என்பது நபி வழியில வந்தது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு காட்டிய வழி இல்லையா? அதே போல அதற்கான நன்மைகளும் நமக்கு உண்டு. அதே போல நாம ஏதாச்சும் குறைகள், அதாவது ஒவ்வொரு தொழுகை நம்ம தொழும்போது ஏதாவது தவறுகள் நம்ம செய்திருந்தாலும் அந்த நேரத்துல இந்த சுன்னத்தான தொழுகை நமக்கு அதுக்கு சரியா போயிடும், பரிகாரம் போல. ஓகேவா? அதுக்கு இது சரி பண்ணிடும்ன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு. அது எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் போதுமானவன், சரிங்களா? இந்த லுகா தொழுகைங்கிறது நஃபில் சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்படின்னு சொன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்க ஒவ்வொரு ஜாயிண்ட், ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நன்றாக செயல்படக்கூடிய நிலைமையில நம்ம அல்லாஹ் வைத்திருக்கின்றான் இல்லையா? அதுக்காக வேண்டி நன்றி சொல்வதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த நஃபில் லுகா தொழுகைங்கிறது. இந்த தொழுகையில பாத்தீங்கன்னா அல்லாஹ்க்கு நன்றி சொல்றதுக்காக நமக்கு இந்த உடல் நலத்தையும் கொடுத்து நம்மை வழி நடத்திக்கிட்டு இருக்க அல்லாஹ்விற்காக நாம விருப்பப்பட்டு, நாம விருப்பத்தோடு, நம்மளுடைய முழு மனதோடு விருப்பப்பட்டு நம்மளை வருத்தி கொள்ளாமல் இஷ்டத்தோட தொழுகிற ஒரு நல்ல ஒரு தொழுகை தான் இந்த லுகா தொழுகை என்பது. இந்த தொழுகையெல்லாம் நம்ம தொழுறதுக்கு முன்னாடி கடமையான தொழுகை தான் முதலிடத்தில் இருக்கிறது. அந்த தொழுகையை செய்தோம் என்றால் கண்டிப்பாக லுகா தொழுகையும் நாம பின்தொடர்ந்து போக முடியும் என நினைத்து இப்பதிவை பதிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.